நேயர்களே, நம்ம பேசக்கூடிய டாபிக்கின் தலைப்பின் பெயர் என்னவென்று பார்த்தால், கர்த்தர் ஒரு மனிதனை ஆசீர்வதித்தால் ஆசீர்வாதம் வருமா, சாத்தான் ஆசீர்வதித்தால் ஆசீர்வாதம் வருமா தலைப்பில் பேச போகிறோம். வானத்தையும் பூமியையும் அண்ட சராசரங்களையும் படைத்து ஆளுகை செய்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களிடத்தில் நான் வருகிறேன். ஹல்லேலூயா. அப்போ ஒரு மனிதனை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால் அந்த மனிதன் பரிசுத்தமாய் வாழ வேண்டும், தேவ சித்தம் செய்ய வேண்டும், தேவன் அவன் ஆசீர்வதிக்க அவர் சித்தம் கொண்டிருக்க வேண்டும். அதே மாதிரி அப்படிப்பட்ட மனிதனை தான் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். சாத்தான் கொடுக்கும் ஆசீர்வாதம், அதாவது கிறிஸ்தவங்களை பார்த்தீங்கன்னா சினிமா தேட்டருக்கு போகிற கிறிஸ்தவங்க இருக்காங்க, சிகரெட் அடிக்கிறவங்க இருக்காங்க, வேசித்தனம் பண்ணுறவங்க இருக்காங்க, விபச்சாரம் பண்ணுறவங்க இருக்காங்க, களவு கொலை கொள்ளை இந்த மாதிரி பேர் கிறிஸ்தவர்கள் உலகம் முழுவதும் அநேகர் இருக்கிறார்கள். முறைப்படி பாவரிக்கை செய்யாமல், பரிசுத்தாவின் அபிஷேகம் பெறாமல், கால்களை கழுவாமல், திருவிருந்து எடுக்காமல் கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தார் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அலைவு கொண்ட குறுப்பு ஒரு சிலர் இருக்கிறார்கள். ஹல்லேலூயா. தேவனுடைய பரிசுத்தமான சோத்திரம் உண்டதாக. எனக்கு தெரிந்த ஒருவர் பார்த்தீங்கன்னா, அவர் அண்ணனும் தம்பியும் சேர்ந்து சினிமா தேட்டரில் போய் கோயில்பட்டில் பார்த்துட்டு கழுகுமலை வந்து என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி சினிமா படம் பார்த்தேன் நல்லா இருக்குனாங்க. ஹல்லேலூயா. அப்புறம் கெட்ட வார்த்தை பேசுறது, கையில் மோதிரத்தை போட்டுக்குது, எல்லாம் செய்தாரு. ஆனால் அந்நிய பாசை பேசுகிறாரு, போலி அந்நிய பாசை, அதாவது அசுத்தாவியும் உள்ளே இறங்கி அந்நிய பாசை பேசுறது. நல்ல குணம் இல்லை, காணும் சகோதரத்தில் அன்பு கூறாதவன் அந்த காணாத அந்த பரஞ்சோதி ஆகிய தேவனிடத்திலே எப்படி அன்பு கூற முடியும்? ஒரு எச்சிக்கையில காக்கா ஓட்டுறது கிடையாது. இப்போ ஒரு சில குடும்பத்தில் பார்த்தா நான் அநேகருக்கு தின்பண்டம் கொடுக்க யாருக்கும் யாருக்கும் தெரியாது. ஒரு சமயத்தில் பக்கத்தில் ரொம்ப நாளாக என்ன யூடியூப் சேனல் வச்சுக்கிறாலும் அநேக தின்பண்டங்கள் செய்து அவர்கள் அப்போ என்ன தின்பண்டம் செஞ்சாலும் காணும் சகோதரத்தை அன்பு, அவங்க என்னோட பல மடங்கு பணக்காரங்க. அப்போ அவங்களுக்கு நாம் கொடுக்கும்போது என்கிட்ட வாங்கி தின்னுட்டு அவங்க குடும்பத்தில், அதாவது சாத்தானுக்கு ஆசீர்வாதத்தில் பணத்தில் மூழ்கி குடும்பத்தை விட்டுட்டு போனால் பொண்டாட்டி கெட்டு போவான், பிள்ளையை கெட்டு போகும். பணம் முக்கியம்தான். பொண்டாட்டி பிள்ளைகளை பக்கத்தில் வச்சு நம்ம கூட வச்சு வளர்க்கணும், அவங்கள பார்க்கணும், பராமரிக்கணும். பிள்ளை எங்கே போகிறா, மனைவி என்ன செய்தா, ஒழுங்காக இருக்காளா இல்லை தப்பான வழியில் போகிறாளா, எல்லாத்தையும் கண்ணோட்ட விட்டு பார்க்கணும். ஒரே பணம் பணம் குறிக்கோள் அடைஞ்சால் குடும்பம் நாசமாக கெட்டு குடிச்ச வர போயிரும். பிள்ளையை சிகரெட் அடிப்பான், தண்ணி அடிப்பான், மனைவி இஷ்டப்படி போவா. கடைசி அடுத்தவன்ட்ட சந்தை விட்டு என் வீட்டில் என்ன உடம்புன்னு ஏன்ட்ட கேட்டான், அந்த கதையாக போச்சு. அருமையான தேவ ஜனமே, சிந்திக்க வேண்டும். இது யாரும் குற்றப்படுத்த நோக்கத்தை மனவேதனைக்காக பேசலை. அதாவது பணம் எல்லாவற்றுக்கும் போதுமான இருக்குது, பணம் தேவைதான். ஒரே பணம் பணம்னு சொல்லி ஒரேடியாக பொண்டாட்டி பிள்ளையை எல்லாத்தையும் வெறுத்து ஒரேடியாக விட்டு போட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு போனால் அது என்ன? அதுக்காக இப்படி எல்லா குடும்பமும் அப்படி இருக்கும்ல. அநேக குடும்பம் கெட்டு சீரழிஞ்சு சின்ன நம்ம போய் கொண்டு இருக்க காலகட்டத்தை வந்து யாருக்குன்னா பெயர் கிறிஸ்தவர்களுக்கும், அதாவது யாரா இருக்குன்னா இந்த மாதிரி போகிற வழியில் போகிற அவங்களுக்கு தான் குறிக்கும், எல்லாத்துக்கும் இது குறிக்காது. Praise the Lord. ஹல்லேலூயா. இது எதற்காக என்ற ஒரு விழிப்புணர்வுக்காக. அதாவது ஒரு மனிதன் எப்படி இருக்க வேண்டும், அப்போ கர்த்தர் கொடுக்க ஆசீர்வாதத்தை வந்து நம்ம பெற்றுக்கொள்ளணும்னா கர்த்தரோட சித்தம் செய்யணும். அப்போ சாத்தான் ஒரு மனிதன் ஆசீர்வதிக்க முடியும். பேர் கிறிஸ்தவர் பார்த்தா நல்ல எண்ணம் இல்லாமல் காணும் சகோதரன் தேவனிடத்தில் காணும் சகோதரத்தை அன்பு கூறாங்க, காணாத தேவனிடத்தை அன்பு கூற முடியாது. எச்சிக்கையில் காக்கா ஓட்ட மாட்டாங்க, நம்மகிட்ட எவ்வளோ வாங்கி தின்பாங்க, ஆனால் நமக்கு ஒன்று கூட கொடுக்க மாட்டாங்க. இவங்க எப்படி கடவுள் ஆசீர்வதிப்பார்?
அதாவது புறஜாதி மார்க்கத்தார் கூட அன்பு செலுத்துகிறாங்க, ஆசவாசமாக இருக்காங்க, விசாரிக்காங்க. ஒரு சர்ச்சுக்கு போகிறாங்க, பக்கத்தில் இருக்காங்க, குழி தோண்டி வீடு கட்டும்போது பாலை ஊற்றுறாங்க, ஒரு பக்கத்தில் போய் ஒன்றும் கொடுக்க மாட்டேங்காங்க. ஏதாச்சும் ஒரு சந்தேகப்பட்டு ஏவலை விட்டு முகநாடியை திருப்பி விடுது, கையை காலை முடக்கிறது, இந்த மாதிரி கேரளாவுக்கு போய் மாந்திரி வேலை பார்க்குறது, சோசியம் பார்க்குறது, சாதகம் பார்க்குறது. ஒரு கிறிஸ்து அவன் என்றால் அவனுக்குள் கிறிஸ்து இருந்தால்தான் அவன் கிறிஸ்தவன். கிறிஸ்துவின் ஆவி பரிசுத்தாவி அபிஷேகம் பெற்றவன் தான் கிறிஸ்தவன். மற்றவங்க போலி கிறிஸ்தவங்க பணம் இருக்கும், இம்மைக்குரிய ஆசீர்வாதம் பரலோகத்துக்கு அது கொண்டு ஒருபொழுதும் சேர்க்காது, அது நரகத்தில் கொண்டு போய் விட்டும். சாத்தான் வந்து அவன் கண்களை குருடாக்கி வச்சிருக்கான். அப்போ அவங்களை வந்து புதிய தேவன் அழைக்கிறார். சத்தியத்தை இந்த எரேமியா ஒருவன் சொன்னானே நீங்கள் கேட்கலையே என்று நியாய தீர்ப்பு நாள் வரும்போது நீங்கள் தேவன் முன்னில் வந்து முழங்கால் போட்டிருக்க வேண்டும். அது வந்து நடக்கும். அப்போ என்ன காரணம் என்றால், அப்போ ஹல்லேலூயா. அப்போ கர்த்தர் கொடுக்குற ஆசீர்வாதம் அது ஆசீர்வாதம், அது வேதனையை கூட்டாது. சாத்தான் கொடுக்குற ஆசீர்வாதம் வேதனை இருக்கும், நிம்மதி இருக்காது, தூக்கம் இருக்காது, செல்லும் கையுமா வச்சுட்டு அலையணும். நம்ம குடும்பத்தில் என்ன நடக்கும், பொண்டாட்டி எப்படி இருக்காளோ, பிள்ளை எப்படி இருக்கோ, நம்ம என்ன செய்ய போகிறோம், ஏது செய்ய போகிறோம், நிம்மதி இல்லாமல் இருப்பாங்க, சமாதானம் இருக்காது, படுத்தா தூக்கம் வராது. ஆமாம், அவங்கள பற்றி எங்கே பார்த்தா ஆவலாதியாக இருக்கும். அதனால் என்ன சொல்ல விரும்புகிறோம்னா, கர்த்தர் கொடுக்க ஆசீர்வாதம்னா கர்த்தருடைய சித்தம் செய்யணும், கர்த்தர் கொடுக்கணும். நம்மளா போய் இந்த மாதிரி தப்பான சொல்லி பார்த்து சோசியம் பார்க்கறது, பேய்கிட்ட போய் நிற்கிறது, ஆர்சி கோயில் போனால் அங்கே போய் இப்படி ஒரு கும்பிட போடுறது, சிலையை பார்த்தா கும்பிடுறது, மாதா சிலையை, இதெல்லாம் விக்கிர ஆராதனை. அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, கர்த்தர் கொடுக்க ஆசீர்வாதம் அது ஆசீர்வாதம், சாத்தானும் ஆசீர்வாதம் கொடுப்பான். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை ஆசீர்வாதம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.